நிறைய பேருக்கு சப்பாத்தியே போட வராது, போட்டாலும் அது வரட்டி மாதிரி இருக்குது, நல் சாஃப்டாக வரலை அப்படின்னு நெ கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. சாஃப்டாக சப்பாத்தி எப்படி போடுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி இந்த பதத்துக்கு பிணைஞ்சி அதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன உருண்டையாக எடுத்து அதை கல்லில் உருட்டுற கல்லில் வச்சு கொஞ்சம் மாவு ஆட்டா மாவு சேர்த்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் சமமாக வர்ற மாதிரி திரட்டிக்கங்க. கொஞ்சம் திக்காக தின்னாக அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, எல்லா பக்கமும் சமமாக வர மாதிரி திரட்டிட்டு தோசைக்கல்லில் காய வைங்க. தோசைக்கல் ஸ்டவ் வந்து சிம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது, ரொம்ப சி சிம்லேயும் இருக்கக்கூடாது. தோசை க தோசைக்கல்லில் சப்பாத்தி திரட்டின சப்பாத்தியை போட்டுட்டு லைட்டாக சூடானோடனே அதோட ஈரப்பதம் போனோடனே அதை திருப்பணும். சப்பாத்தி எப்பயுமே ரெண்டே முறை மட்டும்தான் திருப்பணும். ஃபஸ்ட்டு போட்டோன்னே ஈரப்பதம் போனோன்னே ஒரு தடவை திருப்பணும். ரெண்டாவது ரெண்டாவது பக்கம் வந்து நல்லா வேக விட்டுட்டு அதை சொலட்டி சொலட்டி விட்டு எல்லா பக்கமும் வேக விட்டுட்டு ரெண்டாவது தடவை திருப்பணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா உப்பி வரும். ரெண்டாவது தடவை திருப்பிட்டு இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு அதை இந்த மாதிரி அம் அழுத்தி அழுத்தி விட்டோம்னா எல்லா சப்பாத்தி வந்து அப்படியே உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். இப்போ அந்த சப்பாத்தியை எடுத்து ஒரு தட்டில் வச்சு நான் வந்து பட்டர் உருக்கி வச்சுருக்கேன், மேலே பட்டரை வந்து தடவி விடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு சப்பாத்தியுமே செஞ்சு அது மேலே மேலே வச்சு நம்ம இப்போ பட்டர் தடவ போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட சப்பாத்தி சாஃப்டாக வந்துச்சா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி போட்டிங்கன்னா காலையில் போட்ட சப்பாத்தி நைட்டு வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். இப்போ ஒவ்வொரு சப்பாத்தியாக வந்து செஞ்சு அதை மேலே மேலே வச்சு நம்ம அடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி சாஃப்டாக இருக்குதுன்னு. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.